இன்றைய எபிசோடில இந்த சண்டையை தொடர்ந்து சுடரின் அப்பா வீட்டை விட்டு சென்று விடுகிறார். இது பற்றி குழந்தைகள் சுடரிடம் சொல்ல அவள் ஆத்திரத்தோடு அப்பாவை தேடி வெளியே வருகிறார். ஏன் அப்பா வெளியில வந்தீங்க, என்கிட்ட சொல்லியிருக்கலாமே என்று கேட்டுவிட்டு, வாங்கப்பா வீட்டுக்கு போகலாம் என்று கோவத்தோடு அழைத்து வருகிறாள். அப்போது வீட்டில் தாலி செய்யும் விழா நடந்து கொண்டிருப்பதால் அனைவருடனும் மனோகரி ஜாலியாக பேசிக் கொண்டிருக்க ஆத்திரத்தோடு வரும் சுடர் ஏய் மனோகரி என்று கூப்பிட, திரும்பிய மனோகரி என்னடி ஏய்னு கூப்பிடுற என்று கேட்பதற்குள் மனோகரியின் கன்னத்தில் பலார் என்று அறைகிறாள். இதை பார்த்து மனோகரியின் அப்பா ஓடிவர, என்ன திமிரு உனக்கு, என் மகளை அடிக்கிற என்று கேட்க, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனா என்று கேட்க அந்த இடமே கலைபரமாகிறது. இதைத் தொடர்ந்து உள்ளே வரும் எழில் சுடரிடம் என் மனோகரியை அடித்தாய் என்று கேட்ட திட்ட மனோகரி நாடகம் போட எழில் மனோகரியை திட்டுகிறான். இதைத் தொடர்ந்து குழந்தைகள் நடந்ததை சொல்ல, பின் மனோகரி நீ செய்தது தப்பு, அவரிடம் மன்னிப்பு கேள் என்று சொல்ல வேறு வழியில்லாமல் மனோகரி மன்னிப்பு கேட்கிறாள். இதைத் தொடர்ந்து சுடருக்கு விசா வந்துவிட அவள் ஊருக்கு கிளப்புகிறாள். இது பிடிக்காத இந்துவின் ஆவி சுடரின் காரை விபத்தில் சிக்க வைக்கிறாள். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அரிய அண்ணா சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.